இந்த மாதிரி கேர்ள் சைல்ட்ஸ்லாம் வந்து பண்ணுறதுக்கு வந்து ஒரு சில பேர் இன்னுமே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. அப்படிலாம் கிடையாது. எதுனாலும் வந்து நம்ம செஞ்சு பார்த்துட்டு தான் மற்ற விஷயங்களை பற்றி யோசிக்கணும்.
Okay.
ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கும் போது நீங்கள் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கணும், ஃபோக்கஸோட ஸ்டார்ட் பண்ணணும். அது ஒரு ஜாலியாக ஒரு எப்பயும் நம்ம விளையாடுற மாதிரி எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணாலே போதும். அதில் இருக்கிற பேசிக்ஸ்லாம் கற்றுட்டு நம்ம ஈஸியாக பண்ண முடியும். அப்பா வந்து வேர்ல்ட் பிளேயர், Strength லிஃப்டிங்கில் நிறைய மெடல்ஸ் வின் பண்ணியிருக்காங்க, சாம்பியன்ஷிப் எல்லாம் அடிச்சிருக்காங்க.
Okay. Okay.
அப்பா கூட சேர்ந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது இந்தோனேஷியாவில் டெமோ பண்ணுறதுக்காக என்னை கூப்பிட்டு போனாங்க அப்பா.
Okay.
அப்பா அங்கே ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அதுலேயும் இன்ட்ரெஸ்ட் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இப்போது கேஷ் அவார்ட்ஸ் கூட வாங்கினேன். நேஷ்னல்ஸில் வின் பண்ணதுக்காக two and half lakhs, national கேம்ஸில் win பண்ணதுக்காக டூ அண்ட் ஹாஃப் லேக்ஸ் கொடுத்தாங்க கோல்டு மெடலுக்கு.
Rani நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா மாரத்தான், ஸ்கேட்டிங், வெயிட் லிஃப்டிங் இப்படின்னு மூணு ஸ்போர்ட்லையுமே சாம்பியனான கோபிகா தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட இந்த ஜேர்னியை பற்றி எங்ககிட்ட ராணி வியூவர்ஸ்க்காண்டி சொல்ல முடியுமா?
ஆ முடியும். என் பேர் கோபிகா, எனக்கு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆகுது. நான் skating, strength lifting and power லிஃப்டிங்கில் இருக்கேன். நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்கேட்டிங் பண்ண ஆரம்பித்தேன். Strength lifting and power lifting வந்து ஃபிஃப்த்து படிக்கும் போது ஸ்டார்ட் பண்ணேன். அப்பா கூட ஒரு டெமோக்காக இந்தோனேஷியா போய் அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணேன். அந்த நாட்டோட பிளேயர் வந்து அந்த நாட்டோட மணி ஒன் லேக் ருபீஸ் கொடுத்தாங்க. இப்போ வந்து நடக்க போகிற ஒரு வேர்ல்ட் கேம்ஸ் வந்து பிப்ரவரி லெவன்த் அண்ட் டுவெல்த் நடக்க போகுது. அதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன்.
ஓகே. மிச்ச ஸ்போர்ட் இல்லாமல் ஏன் ஸ்கேட்டிங், வெயிட் லிஃப்டிங் அப்படின்னு சூஸ் பண்ணீங்க?
அப்பா அம்மா கூட வந்து நார்மலாக பார்க்குக்கு போவேன். அப்போ பார்த்தப்போ ஸ்கேட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து பண்ண ஆரம்பிச்சது தான்.
ஓகே. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஸ்கேட்டிங்க்கு, வெயிட் லிஃப்டிங்க்கு எந்த மாதிரியான சப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க?
கவர்மெண்ட் வந்து ரொம்ப நல்லா ஸ்போர்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போது கேஷ் அவார்ட்ஸ் கூட வாங்கினேன். நேஷ்னல்ஸில் வின் பண்ணதுக்காக two and half lakhs, national கேம்ஸில் win பண்ணதுக்காக டூ அண்ட் ஹாஃப் லேக்ஸ் கொடுத்தாங்க கோல்டு மெடலுக்கு. அதுக்கப்புறம் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து எஸ்ஜிஎஃப்ஐ நேஷ்னல்ஸில் த்ரீ கோல்டு மெடல்ஸ் வின் பண்ணேன். அதுக்கு வந்து சிக்ஸ் லேக்ஸ் ப்ரைஸ் மணி கொடுத்தாங்க இப்போ லா லேட்டஸ்ட்டாக தான்.
ஓகே. டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து சில்வர் மெடல் வாங்குனீங்க ஸ்கேட்டிங்கில். அதுக்கடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கோல்டு மெடல். இந்த நாலு வருஷம் உங்களோட ப்ரிப்பரேஷன் எப்படி இருந்தது ஸ்கேட்டிங்க்குன்னு?
ரொம்ப கான்சென்ட்ரேட்டாக வந்து ஸ்கேட்டிங்கில் தான் இருந்தது. படிப்பு வந்து அப்பப்போ பார்த்துக்கிட்டேன். டென்த்தில் கூட ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தேன். அதே மாதிரி இப்போ லாஸ்ட்டாக டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து நேஷ்னல்ஸ் அட்டன் பண்ணும்போது லெஃப்ட் ஹேண்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது விழுந்து டிஸ்லோகேட் ஆயிடுச்சு ரிஸ்ட்டு. அப் அதோட பண்ணிட்டு திரும்ப நேஷ்னல்ஸ் பண்ணிட்டு இருக்கும் போது விழுந்து ரைட் ஹேண்டும் வந்து ஏர்லைன் கிராக் ஆச்சு. இந்த மாதிரி நிறைய விழுந்து நிறையா இது பண்ணிட்டு தான் கான்சன்ட்ரேட் பண்ணேன்.
ஓகே, இந்த மாதிரி இன்ஜுரிஸ் ஆகும்போது ஓகே ஃபிசிக்கலியும் சரி மென்டலியும் சரி நமக்கு வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். நம்மளால் இந்த கேம் ஆட முடியாது, இந்த மாதிரி நம்மளால் எந்த பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. இதனால் பல டோர்னமெண்ட்ஸ் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். அதாவது அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
இப்போ ரீசெண்டாக வந்து சிக்ஸ்டி செகண்ட் நேஷ்னல்ஸ் ஆர்எஸ்எஃப்ஐல ஸ்கேட்டிங் அட்டன் பண்ணேன். அப்போ வந்து என்னோட ரைட் ஹிப் வந்து க்ராயன் க்ராயன் வந்து இன்ஜுரி ஆகி ஒரு கோல்டு மெடலே மிஸ் பண்ணுற அளவுக்கு ஆச்சு.
ஓகே, அதே மாதிரி சொன்னாங்க ஸ்கேட்டிங்கில் தேர்டு தேர்ட் இடம் பிடிச்சதுனால டோர்னமெண்ட் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஸ்கேட்டிங்கில் போக முடியல அப்படின்ற மாதிரி நிறைய சொன்னாங்க.
ஆமாம், லாஸ்ட் இயர் நடந்த சாம் செலெக்ஷனில் வந்து தேர்ட் வந்ததுனால செலக்ட் ஆக முடியல. ஏன்னா டாப் டூ ஸ்கேட்டர்ஸ் தான் வந்து அங்கேருந்து எடுப்பாங்க. அதில் தேர்ட் வந்ததுனால செலக்ட் ஆக முடியல.
ஏன் அப்படி இந்த டாப் டூ அப்படிங்கிற
ஏன்னா ரொம்ப ஹை லெவல் ஸ்கேட்டர்ஸ் எடுத்தால் தான் வந்து அங்கே வேர்ல்ட்ஸில் வந்து நல்லா ஒரு ஒரு நல்லா ரேஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக.
ஒரு எல்லா ஸ்போர்ட்டுக்குமே ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸ்கேட்டிங்க்கான பெனிஃபிட்ஸ் என்ன?
இப்போ எஸ்ஜிஎஃப்ஐல வின் பண்ணால் ஸ்கூல் பாயிண்ட்ஸ் இருக்குது, காலேஜு, கவர்மெண்ட் ஜாப்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது. அண்ட் இப்போ வந்து கேஷ் அவார்ட்ஸ் வேற கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால அதுலேயும் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது.
இப்போ தானே அந்த அதுக்கான அந்த கேஷ் அவார்ட்ஸ் அதெல்லாமே இப்போ தானே ஸ்கே ஸ்கேட்டிங்க்கான ஒரு இதுவே நல்லா பூம் ஆகிட்டு வருது.
ஆமாம் ஆமாம்.
முன்னாடி அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் ஸ்கேட்டிங்க்கு வந்திருக்கீங்க. இப்போ உங்களை இன்ஸ்பயர் பண்ணி நிறைய நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள் நீங்கள் பண்ணுற கோச்சிங் அகாடமிலேயும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன என்ன மாதிரி சொல்ல விரும்புறீங்க?
நான் பண்ணுற ஸ்கேட்டிங் அகாடமி வந்து ஸ்கேட்டிங் கிட்ஸ். என்னோட மாஸ்டர் நேம் வந்து Vijayaraj master. Strength lifting and power லிஃப்டிங்க்கு வந்து அப்பா தான் கோச்சாக பண்ணுறாங்க. மேரத்தான் சைடில் பண்ணது தான். என் கூட பண்ணுற ஸ்கேட்டர்ஸ்லாம் வந்து நிறையா இன்ஸ்பயர் ஆகி பண்ணாங்க. அவங்களும் நிறைய மெடல்ஸ் வின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டெவலப்பும் ஆகிட்டே வருது sport.
Okay, skating, marathon, weight lifting இப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஸ்போர்ட்டில் வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி மூணு ஸ்போர்ட்லையுமே எப்படி ஃபிட்னஸும் இருக்கணும், அதை எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு வரீங்க?
ஏன்னா எங்களுக்கு ஸ்கேட்டிங்லேயே ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஃபிட்னஸ் நிறையா போகும். கிளாஸ் முடிச்சுட்டு போயிட்டும் வந்து ஸ்ட்ரென்த் லிஃப்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால லெக் ஸ்ட்ரென்த்தும் நிறைய ஏறும்.
ஓகே, ரீசெண்டாக சிஎம் டெபுட்டி சிஎம் கூப்பிட்டு ப்ரைஸ்லாம் கொடுத்தாரு. அவங்க ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்களா?
கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லி இன்னும் நல்லா பண்ண சொல்லி ப்ளெஸ் பண்ணாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து ஸ்கேட்டிங்கில் என்ன பிளான் இருக்குது, ஃப்யூச்சர் பிளான்?
இப்போ அந்த வேர்ல்ட் கேம்ஸில் செலக்ட் ஆகி வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் அடிக்கணுன்றது.
ஓகே, அடுத்து வெயிட் லிஃப்டிங். வெயிட் லிஃப்டிங்கிறது இருக்கிறதுலே ரொம்ப டஃபஸ்ட்டு ஸ்போர்ட் அதுதான். அது எப்படி அதுக்குள்ளே எப்படி போனீங்க வெயிட் லிஃப்டிங்?
அப்பா கூட சேர்ந்து ஜா ஜாயின் பண்ணது. அப்பா வந்து வேர்ல்ட் பிளேயர், Strength லிஃப்டிங்கில் நிறைய மெடல்ஸ் வின் பண்ணியிருக்காங்க, சாம்பியன்ஷிப் எல்லாம் அடிச்சிருக்காங்க.
Okay. Okay.
அப்பா கூட சேர்ந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இந்தோனேஷியாவில் டெமோ பண்ணுறதுக்காக என்னை கூப்பிட்டு போனாங்க அப்பா.
Okay. Okay.
அப்பா அங்கே ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அதுலேயும் இன்ட்ரெஸ்ட் வந்து ஜாயின் பண்ணிட்டேன்.
Okay. அப்பா எப்படி? அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இல்லை அப் அப்பாக்குன்னு இருக்கிற ஒரு கம்ஃபர்ட் இருக்குமா, இல்லை கோச்னா கோச் அந்த மாதிரியா?
கோச்னா கோச்சாக இருப்பாங்க, நார்மல் டைம்ஸில் ஜாலியாக தான் இருப்பாங்க.
இந்த மாதிரி டைம்ஸில் நமக்குன்னு ஒரு டஃப் டைம்ஸ் இருந்திருக்கும்ல, அந்த மாதிரி எப்படி சொல்கிறது, அந்த ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும், அப்புறம் வந்து அந்த டோர்னமெண்ட்ஸ் போகிற அந்த மொமெண்ட்டாக இருக்கட்டும், அந்த டஃப் சுச்சுவேஷன்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
இது வந்து நல்லதுக்கே, நெக்ஸ்ட் ஸ்டெப் போகிறதுக்கு ஃபெயிலியர்ஸ் அக்செப்ட் பண்ணாதான் நம்மளால நெக்ஸ்ட் ஸ்டெப் போக முடியுன்றதுனால அதெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி இது பண்ணேன்.
இல்லை உங்களுக்கு இப்போ தான் ரொம்ப சின்ன ஏஜ், ஃபெயிலியர்ஸ் வர்றப்போ அது உங்களை பெருசாக அஃபெக்ட் பண்ணலையா, இல்லை எப்படி அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
பண்ணோம். பட் ஒரு டூ த்ரீ டேஸ் அதை யோசிச்சு பார்த்து எல்லாம் நெக்ஸ்ட் ஸ்டெப் போகிறதுக்காக தான் வருது அப்படின்னு நினச்சிட்டு ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே, எனி கம்பேக் மூமெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கா? ஒரு ஃபெயிலியர் ஆகிட்டு ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் ஒரு பெருசாக ஒரு கம்பேக், அந்த மெடல் ஜெயிச்ச மாதிரி ஏதாவது ஒரு கம்பேக் மூமெண்ட் இருந்தால் ஷேர் பண்ண முடியுமா? கண்டிப்பாக.
இந்த வருஷமே எனக்கு நிறையா இன்ஜுரிஸ் இருந்தது. ஃபர்ஸ்ட் நீ இன்ஜுரி இருந்தது. நெக்ஸ்ட்டு ஸ்டேட்டில் வந்து ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ண முடியல. டை ரேஸ் வச்சு தான் அதுலேருந்து தான் செலக்ட் ஆகி போனேன். அதே மாதிரி நேஷ்னல்ஸும் ப போகிறதுக்கு முன்னாடி கரெக்டாக வந்து ஹிப் ஜாயிண்ட் இன்ஜுரி ஆயிடுச்சு. அதில் பண்ணதுனால தான் வந்து எனக்கு ஒரு கோல்டு மெடல் மிஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அந்த ரேஸே வந்து நான் ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே கம்பேக் கொடுத்தேன்.
ஆ இதுக்கப்புறம் வந்து மாரத்தான், மாரத்தான்குள்ளே எப்படி?
மேரத்தான் வந்து நார்மலாக வந்து போஸ்டர்ஸ் பார்த்து ட்ரை பண்ணலான்னு போனது தான்.
Okay
அதில் ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் மேரத்தான் சொல்லிட்டு ஒன்று வச்சாங்க.
okay
அது ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கலந்துக்கிட்டேன். அதில் வின் பண்ண ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்ததுனால வந்து ஒரு டுவென் டென் தௌசண்ட் கொடுத்தாங்க ப்ரைஸ் cash அமௌண்ட்டாக.
okay
அதனால அதே மாதிரி நிறையா ஈவெண்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணேன்.
ஓகே. ஸ்கூல்லலாம் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த மாதிரி கேம்ஸுக்கு போகிறப்போ? நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும், இந்த மாதிரி நீங்கள் போகக்கூடாது, எக்ஸாம் டைம்ஸில் போகக்கூடாது, அந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ஸ்கூலில் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு?
ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போது காம்படிஷன்ஸு எக்ஸாம் டைம்ஸில் போகணுன்னாலும் போயிட்டு வாங்க, ஸ்போர்ட்ஸில் போயிட்டு கலந்துட்டு வாங்க, வின் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு நிறையா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸ்கூல்லேயே வந்து ஸ்பான்சர் காம்படிஷன் போகிறதுக்காக அமௌண்ட்லாம் கூட கொடுத்தாங்க.
இந்த உங்களை மாதிரி ஸ்கேட்டிங்க்குன்னு வர நினைக்கிற பசங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எதுனாலும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதுனாலும் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கேர்ள் சைல்ட்ஸ்லாம் வந்து பண்றதுக்கு வந்து ஒரு சில பேர் இன்னுமே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க.
ஓகே
அப்படிலாம் கிடையாது. எதுனாலும் வந்து நம்ம செஞ்சு பார்த்துட்டு தான் மற்ற விஷயங்களை பற்றி யோசிக்கணும்.
ஓகே. நீங்கள் போனதுலேயே உங்களோட பெஸ்ட் டோர்னமெண்ட், இந்த டோர்னமெண்ட் போனது என்னோட லைஃப்லேயே ஒரு பெரிய லெசன்ற மாதிரி ஏதாவது டோர்னமெண்ட் இருந்தால் அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண முடியுமா?
போனதுலேயே ரொம்ப ஒஸ்ட் டோர்னமெண்ட்டாக வந்து நான் யோசிக்கிறது வந்து இந்த வருஷம் நடந்த ஸ்டேட் தான்.
நான் இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு ரேஸும் டை ரேஸ் வரைக்கும் நான் போய் செலக்ட் ஆனதில்லை. ஆனால் இந்த வருஷம் வந்து இன்ஜுரிஸ் இருந்ததுனால நான் டை ரேஸ் வரைக்கும் போயிட்டு தான் நேஷ்னல் செலக்ட் ஆகுவேனானே தெரியாத அளவுக்கு இருந்தது. அதனால
ஓகே. இப்போ நான் இந்தோனேஷியாவில் வெயிட் லிஃப்டிங்க்கு போனேன்னு சொன்னீங்க. அப்போ போது அங்கே இருக்கிற டயட்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்க? ஃபுட்டு ஃபுட் சிஸ்டமே ஒரு மாதிரி இர்ரெகுலராக இருக்கும். அதே மாதிரி அந்த இர்ரெகுலராக இருந்தால் ஃபிட்னஸ் நமக்கு ரொம்ப பாதிக்கப்படும். அந்த மாதிரி விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
ம். இப்போ ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்னாலே அதர் கண்ட்ரீஸ்க்கும் போகணும், நார்த் சைடும் போகணும். அங்கே இருக்கிற ஃபுட் அந்த அளவுக்கு செட் ஆகாது. அதனாலேயே நிறையா வெயிட் லாஸ் ஆகும். கொஞ்சம் நம்ம நார்மலாக பண்ணுற ட்ரைனிங்கோட அங்கே கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது நிறையா சாம்பியன்ஷிப்பில்.
ஓகே. அதுக்கப்புறம் ஸ்கேட்டிங் வந்து ஒரு மாதிரி காஸ்ட்லியஸ்ட்டு ஸ்போர்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஷூஸ்லேருந்து அதுக்கு வர பேட்ஸ் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால பாதி பேர் விட்டுட்டு போயிடறான்னு சொல்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் பாதியிலே விட்டுட்டு போகிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் கூட பண்ணிட்டு இருக்க ஸ்போர்ட் வந்து ஒன் இயர்க்கு வந்து ட்ராவலு, ஆக்சசரிஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து ஃபோர் லேக்ஸ் ஆகிடும். அது எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் நம்ம ஸ்போர்ட் பண்ணணும்னு நினச்சோன்னா அதை பண்ண முடியும்.
ஓகே. இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஸ்போர்ட்ஸில் பாலிடிக்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
நிறைய நடந்துகிட்டே தான் இருக்கும். எல்லா ஸ்போர்ட்ஸ்லையுமே பாலிடிக்ஸ் இருக்கு. அதை தாண்டி நம்ம ஜெயிக்கிறதுல தான் ஒரு வெற்றி இருக்கு.
இல்லை, ரீசெண்ட் டைம்ஸில் இந்த மாதிரி நிறையா சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தால அவங்கள உள்ளே விட மாட்டாங்க, செலெக்ஷன் கமிட்டியில் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் நடந்திருக்கான்னு கேட்குறேன் உங்களுக்கு.
டைமிங் ரேசஸ் இப்போ ஒன் லேப் டைமிங் அந்த மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட்லாம் வந்து டைமிங்ல வந்து அவங்களே தான் கிளாக் பண்ணுவாங்க. அதில் அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கேட்டர்ஸ்க்கு கூட விடுறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. லேசர்ஸ்லாம் கொண்டு வந்ததுனால கம்ப்யூட்டர் சிஸ்டம் மூலியமாவே இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. இப்போ மூணு ஸ்போர்ட் பண்ணுறீங்க, ஸ்கேட்டிங், மாரத்தான், வெயிட் லிஃப்டிங் பண்ணுறீங்க. இதை தவிர்த்து வேறு என்ன ஸ்போர்ட்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது?
ஆம், இப்போ அத்லெட்ஸும் பண்ணுவேன். ஸோ அத்லெட்ஸ்லேயும் இருக்கு.
ஆ
ஆனால் மெயினாக வந்து எனக்கு ஸ்கேட்டிங் தான். Strength lifting, power lifting and marathon வந்து சைடாக பண்ணிட்டு இருக்கேன்.
okay. பேரண்ட்ஸோட சப்போர்ட் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது ஸ்போர்ட்டுக்கு?
ஸ்கேட்டிங்க்கு வந்து அம்மா தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்பா வந்து ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அம்மா தான் காலையில் இப்போது morning session and evening session ரெண்டுமே பண்ணுவேன்.
ஓகே
மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கு அங்கே இருக்கணும்னா அம்மா வந்து ஒரு த்ரீ தேர்ட்டி த்ரீக்கெலாம் எந்திரிச்சு ரெடி பண்ணி எங்களையும் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்க. ஈவினிங்கும் வந்து எயிட் ஆகிடும் முடியறதுக்கு. வீட்டுக்கு வர்றதுக்கு நைன் மேலே ஆகிடும். தூங்குறதுக்கும் லெவன் மேலே ஆகிடும்.
ஓகே
அதனால அம்மா தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க ஸ்கேட்டிங்க்கு. ஸ்ட்ரென்த் லிஃப்டிங் பார்த்தா அப்பா ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸ்ட்ரென்த் லிஃப்டிங் அண்ட் பவர் லிஃப்டிங்க்கு ட்ரைனிங்காக இருக்கட்டும், அதுக்கு தேவையான எக்ஸசைஸ் எல்லாமே அப்பா தான் கொடுப்பாங்க.
ஓகே.
ரெண்டு பேருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
சப்போர்ட்.
கோச்சுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருக்கார்.
உங்களோட கோச்சை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல முடியுமா?
என்னோட கோச் நேம் வந்து விஜயராஜ் மாஸ்டர்ஸ். எல்லா காம்படிஷன்ஸ் நான் போகும்போதும் அவர் தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எதனா ஒரு டவுன்ஃபால் இருந்தாலும் அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார்.
மற்ற ஸ்போர்ட்டுக்கு கிடைக்கிற ப்ரைஸ் ரிவார்ட்ஸ் வந்து ஸ்கேட்டிங்கு கிடைக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆ நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கொண்டு வந்திருக்கிறதுனால அது ஒரு ஸ்போர்ட்டுக்கு கிடைக்கிற மிச்ச ஸ்போர்ட்டுக்கு இருக்கிறதே இருக்கு. பட் இன்னும் கிரிக்கெட்ஸ் அதுக்கெல்லாம் பார்த்தா ஒலிம்பிக் அந்த மாதிரி எதுவுமே இதுக்கு இன்னும் வரலை. ஒலிம்பிக் லெவல் வந்ததுன்னா இன்னும் நிறைய பேர் மெடல்ஸ் வின் பண்ணி இந்தியாவுக்கு ப்ரௌட் மூமெண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸ்கேட்டிங்கோட ஹையஸ்ட் லெவலே வேர்ல்டு ஸ்கேட்டிங் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் தானா?
ஆமாம், வேர்ல்ட் கேம்ஸோ ஏஷியன் கேம்ஸ் அது வரைக்கும் தான்.
ஏஷியன் ஏஷியன் கேம்ஸில் ஸ்கேட்டிங் இருக்கு இல்லையா?
ஏஷியன் கேம்ஸில் ஸ்கேட்டிங் இருக்கு.
அடுத்த பிளான் எப்போ ஏஷியன் கேம்ஸில் ரீச் ஆகிற மாதிரி அடுத்த எப்போ பிளான்?
ஏஷியன் கேம்ஸ் நெக்ஸ்ட் இயராக அதுக்கு அடுத்த வருஷமும் எப்பயோ நடக்குது.
ஓகே.
அதில் நடந்தால் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணி செலக்ட் ஆகுவேன்னு நம்பிக்கை இருக்குது.
ஒருத்தவங்க வந்து இப்போ ஸ்கேட்டிங்கில் வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கணும். இப்படி ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு?
ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கும் போது நீங்கள் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கணும், ஃபோக்கஸோட ஸ்டார்ட் பண்ணணும். அது ஒரு ஜாலியாக ஒரு எப்பயும் நம்ம விளையாடுற மாதிரி எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணாலே போதும். அதில் இருக்கிற பேசிக்ஸ்லாம் கற்றுட்டு நம்ம ஈஸியாக பண்ண முடியும்.
ஸ்கேட்டிங்காண்டி நிறைய கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. அதில் உங்களுக்கு பிடிச்ச கண்ட்ரி, அங்கே நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்காக சொல்ல முடியுமா?
ஸ்கேட்டிங்கில் நான் நேஷ்னல்ஸ் வரைக்கும் தான் வின் பண்ணியிருக்கேன் இப்போ வரைக்கும். ஸோ அதில் நேஷ்னல் கேம்ஸ் போனேன், அகமதாபாத் குஜராத்தில் நடந்தது. மோடி வந்து அதை ஹெட் பண்ணி நடத்தினாரு. தென் அங்கே நடந்த மீட்டில் வந்து கோல்டு மெடல் வின் பண்ணோம் ரிலேல.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கோல்டு மெடல் வாங்கினீங்க இல்லையா?
ஆமாம், வின் பண்ணேன். அதுக்கு தான் வந்து ஒரு டூ அண்ட் ஆஃப் லேக்ஸ் வந்து சிஎம் கிட்டேருந்து வாங்கின ப்ரைஸ் அமௌண்ட். தென் மேங்களூர் போயிருக்கோம், பெங்களூர், தென் சண்டிகர், அந்த மாதிரி நிறைய north side countries, north side ஸ்டேட்ஸ்லேயும் வந்து சாம்பியன்ஷிப் நடக்கும். ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில் பார்த்தா கிர்கிஸ்தான் போனோம்.
ஓகே
அங்கே வந்து ஃபுட் ஹேபிடேட், அந்த இடம் வந்து ஒரு மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே தான் வச்சாங்க.
okay
food habitat வந்து ஹார்ஸோட மீட்டு அந்த மாதிரி தான் இருந்தது.
okay
so weight loss ஆன ஆனாலும் ஃபோர் கோல்டு மெடல்ஸ் அண்ட் ரெண்டு பிரான்ஸ் மெடல்ஸ் வின் பண்ணேன் இன்டர்நேஷ்னல் லெவலில்.
okay
பவர் லிஃப்டிங் வந்து கேரளா அந்த மாதிரி நிறைய இடம் போயிருக்கு.
okay. இந்த ஹார்ஸ் மீட்டு அப்படி மாதிரி எக்ஸாட்டிக் மீட்ஸ்லாம் சொல்கிறீங்க. அப்படி பண்ணும்போது நமக்கே ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்ட கஷ்டப்படணுமான்ற ஒரு மொமெண்ட் ஒன்று வரும் தெரியுமா? அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்கா?
அதுதான், அதை சாப்பிட்டாதான் நம்மளுக்கு எனர்ஜி கிடைக்கும். காம்படிஷன் நம்ம நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா அது சாப்பிட்டாகணுன்ற கட்டாயத்துல தான் சாப்பிடுவோம். இதே மாதிரி தான் நார்த் சைட் போனாலும் அதே தான், நான் ரொட்டி அந்த மாதிரி தான் சாப்பிட வேண்டியிருக்கும். அது காம்படிஷன் பண்ணுன்றதுக்காக எதுனாலும் இது பண்ணிட்டு பண்ணுறோம்.
Strength lifting, weight lifting, power lifting இதுக்கு இருக்கிற டிஃப்ரென்சஸ் என்ன?
வெயிட் லிஃப்டிங்ன்றது நம்ம ஹெட்டுக்கு மேலே வரைக்கும் வெயிட்ஸ் லிஃப்ட் பண்ணுறது. ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்னா வந்து நம்ம பேக் சைடில் நம்ம நீ ஸ்ட்ரைட் பண்ணுற வரைக்கும் லிஃப்ட் பண்ணணும். தென் இன்க்ளைன் பெஞ்ச் ப்ரெஸ் படுத்துட்டே வந்து தூக்குறது பெஞ்சில். பவர் லிஃப்டிங் வந்து பின்னாடி தூக்குறது, ஹேக்கில் பின்னாடி தூக்குறது, முன்னாடி டெட் லிஃப்ட் வந்து நீ ஸ்ட்ரைட் பண்ணுற வரைக்கும் தூக்கணும் முன்னாடி வச்சு. அதுலேயே வந்து பெஞ்ச் ப்ரெஸ்ஸும் இருக்குது. இது வந்து இன்க்ளைன் வந்து இவ்வளோ ஒரு டிகிரிஸ் அளவுக்கு வச்சு படுத்து பண்ணுறது.
ஓகே
பெஞ்ச் ப்ரெஸ்ன்றது ஃபுல்லாக ஃப்ளாட்டாக படுத்து லிஃப்ட் பண்ணுறது, வெயிட் லிஃப்ட் பண்ணுறது.
ஓகே வெயிட் லிஃப்டிங் இருக்கிற எக்ஸ்போசர் வந்து ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கும் பவர் லிஃப்டிங்கும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, வெயிட் லிஃப்டிங்க்கு வந்து நேஷ்னல் கேம்ஸ் இருக்குது, வேர்ல்ட்ஸ் கூட இருக்குது. பட் ஸ்ட்ரென்த் லிஃப்டிங் வந்து வந்து இன்னும் அந்த இதுக்குள்ளே வரலை.
நிறைய ச பிளேயர்ஸ்க்கு வந்து அது இன்னும் வந்து அங்கீகாரம் கிடைக்கல. கிடைச்சா இன்னும் நிறைய பேர் வந்து மெடல்ஸ் வின் பண்ணுவாங்க. அந்த மூமெண்ட்ஸ் இருக்கு.
ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில் எத்தனை மெடல்ஸ் இதுவரை அடிச்சிருக்கீங்க?
ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில் வந்து ஒரு two hundred three hundred medals மாதிரி அடிச்சிருக்கேன். ஸ்கேட்டிங்கில் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்ஸ் மேலே, ஸ்கேட்டிங் ஸ்ட்ரென்த் லிஃப்டிங் டோட்டலாக சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரட் மெடல்ஸ் மேலே வின் பண்ணியிருக்கேன்.
ஓகே. இப்போது ஹரியானாவில் கே நான் கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா, ஹரியானாவில் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரென்த் லிஃப்டிங் நல்ல ஒரு ஸ்கோப் இருக்குது, ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலேயோ வேற எங்கேயுமே அந்த ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கான ஸ்கோப் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கை ஒரு ஒரு பையனோ பொண்ணோ அதை கெரியராக எடுக்கலாமா?
ஆ கண்டிப்பாக எடுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் வந்து அதை நேஷ்னல் கேம்ஸ், எஸ்ஜிஎஃப்ஐ அந்த மாதிரி நிறைய இதில் இன்க்ளூட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து நிறைய அச்சீவ் பண்ணுவாங்க.
உங்களோட ஸ்போர்ட்ஸ் கெரியருக்கு யார் யார் எவ்வளோ சப்போர்ட் கொடுத்தாங்க?
கோவிட்க்கு அப்புறம் வந்து மணி எக்ஸ்பென்சஸ் ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஸ்கேட்டிங் பண்ணுறதுக்கு. எனக்கு கோவிட்க்கு அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா போன்ஸ் வந்து ஷூஸ்லாம் வந்து ரொம்ப டைட் ஆகி பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போ ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எக்ஸ்பென்சஸில் மணி கொடுத்து பூட் வாங்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பொலிட்டீஷியன்ஸ் பார்த்தா ஸ்ரீராம் சார்னு ஒருத்தர் எங்கள் கடைக்கிட்ட இருக்காங்க. அவர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி போயிட்டு வரும்போதும் சரி, ரொம்ப மணி கொடுக்கறதும் சரி, நிறைய சப்போர்ட் பண்ணுறாரு. எங்கள் வார்டு எம்எல்ஏ கருணாநிதி சாரும் வந்து கிர்கிஸ்தான் போகிறதுக்கு வந்து கேஷ் கேஷ் கொடுத்தாங்க ஸ்பான்சர்ஷிப்பாக. தென் ராஜா அன்பழகன் சார்னு வந்து அவரும் வந்து எங்கள் வார்ட்லேயே தான் இருக்கிறவர், அவரும் வந்து ஹெல்ப் பண்ணார். தென் வேலு சார் எல்லாருமே ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. ஸ்கேட்டிங் பண்ணுறதுக்கும் சரி, வெளில போயிட்டு வர்றதுக்கும் சரி, நல்லா சப்போர்ட் கொடுத்தாங்க. தென் என்னோட பழைய ஸ்கூல் செக்ரட்டரி இப்போ வரைக்குமே நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்குறாரு. போயிட்டு வர்றதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே ரொம்ப சப்போர்ட் கொடுக்குறாரு.
நமக்கு இந்த ஸ்கேட்டிங்கில் வந்து ஸ்பான்சர்ஷிப்ன்ற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு பெரிய ஹை லெவல் ரீச் ஆக முடியுமா?
ஆமாம், ஏன்னா வந்து நான் என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இப்போது மணி எக்ஸ்பென்சஸ் ஒன் ஒன் இயருக்கு ஃபோர் லேக்ஸ் செலவு பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கரெக்ட்.
அந்த மாதிரி பணக்கா ப பணம் இருக்கவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஓகே
பணம் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பான்சர்ஷிப்ஸ் தேவைப்படும். அது இரு இருந்தாலும் சரி, இல்லாதவங்களுக்கும் சரி, அந்த ஸ்போர்ட்டில் இன்வால்வ் ஆயிட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஷைன் ஆவாங்க.
ஓகே எப்படி இந்த ஸ்பான்சர்ஷிப் நமக்கு வந்து கிடைக்கும்?
இப்போ நம்ம வந்து நிறைய பேர் பார்க்க வேண்டியிருக்கும். இல்லை நம்ம வின் பண்ணுறத வச்சே வந்து நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து கேட்கறதா இருக்கட்டும், அந்த மாதிரி கிடைக்கும்.
இல்லை, இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆகும்போது நமக்குன்ற ஷூ அதெல்லாமே ஸ்டார்ட் ஆகும்ல, அப்போ அதுவுமே ஒரு மாதிரி காஸ்ட்லியஸ்ட் திங்காக தான் எல்லாமே இருக்கும். அப்போ போது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது நமக்கு அதிகம் தானே இந்த ஸ்போர்ட்டுக்கு.
ஆமாம், ஏன்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் லெவல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். First level, semi professional and then pro professional, அப்படி தான் லைன் பை லைன் தான் வருவோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த அளவுக்கு ஷூவோட அமௌண்ட் அதிகமாக இருக்காது. ஹை லெவல் போக போக அந்த பேரிங்காக இருக்கட்டும், வீலாக இருக்கட்டும், அதெல்லாம் வாங்கினா தான் வந்து நிறையா இதில் மைக்ரோஸ்லேயே போயிடும். பேரிங்ஸ்லாம் வந்து ஹை லெவல் இல்லைன்னா ரேஸில் மைக்ரோவில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம கொஞ்சம் ச மணி வந்து ரொம்ப இன்வெஸ்ட் பண்ண தான் வேண்டியிருக்கும்.
எங்கள் கூட இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் நீங்கள் பெரிய பெரிய இடத்துக்கு போகணும். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா லெவலில் பெருசாக ரீச் ஆகி எங்கள் தமிழ்நாடுக்கு இன்னும் நீங்கள் பெருமை சேர்க்கணும்.
Thank you so much.
Okay, thank you.